ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறதுக்கு தாங்க இந்த வீடியோ. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனல் 1K subscriber பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. முகம் தெரியாதவங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி கொடுக்குறது ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் என்னோடய சந்தோஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசுங்க. அதுக்கு காரணமாக இருந்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி சப்போர்ட் வந்து இனிமேலும் எனக்கு கொடுங்க. கொடுக்குற அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை கபோர்டு பௌர்ணமிக்கு க்ளீன் பண்ணி வைப்போம் இல்லைங்களா, அந்த வீடியோ தாங்க. பொதுவாகவே நம்ம சேனலில் லாங் வீடியோலன்னு பார்த்துட்டா இந்த பூஜை ரூம் க்ளீனிங் வீடியோவுக்கு மட்டும் நிறைய பேர் எனக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்து கொஞ்சம் கொண்டு வந்ததே பார்த்தீங்கன்னா இந்த பூஜை ரூம் க்ளீனிங் வீடியோ தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் போல். அதே மாதிரி மாதம் மாதம் பௌர்ணமி க்ளீனிங்கெல்லாம் கொடுக்கணுமான்னு சொல்லி அப்படி தான் இருந்தேன். போன மாதமும் போட்டிருந்தேன், நல்லா சப்போர்ட் கொடுத்தீங்க. இந்த மாதமும் கொடுத்துட்டு இந்த thanks வீடியோவும் போட்டுடலான்னு போட்டிருக்கேங்க. எப்போவுமே நம்ம சேனலில் வீடியோ காட்டும்போது நம்ம எப்படி எல்லாம் எடுக்கிறோம், எப்படி தூசு தட்டுறோம், எல்லாம் துடைக்கிறது, பூஜை பாத்திரங்களை கழுவுறது, இதெல்லாம் காமிச்சிருப்பேன். இந்த வாட்டி அதெல்லாம் நான் பண்ணிட்டேங்க. நான் எப்பவும் பார்க்கறது தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எப்படி எடுத்துகிட்டு திரும்ப புதுசு அரேஞ்ச் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறத காட்டலாம் அப்படின்னு. ஏன்னா ஒவ்வொரு டைமும் நான் க்ளீனிங் வீடியோ போடும்போது அப்போ அதில் என்ன நம்ம காட்டாமல் விட்டோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் காட்டிகிட்டு இருக்கிறேன். அப்படியே தான் இத்தனை நாள் பண்ணிட்டு வந்தேன். இந்த வாட்டி அதே மாதிரி தாங்க. போன வாட்டி இது காட்டாமல் நம்ம விட்டுட்டோம், இந்த வாட்டி இப்படி காட்டலான்னு சொல்லி இந்த மாதிரி போட்டிருக்கேங்க.
இப்போ அப்படியே வீடியோ பார்த்துட்டே வந்து நம்ம பார்க்குற வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு கண்டிப்பாக நினைப்பேங்க. அதனால் ஆகாஷுங்கிற ஐடியிலேருந்து அமுதா சிஸ்டர் கேட்டிருந்த மாதிரி பூஜை முறைகளே தேவையில்லை, தியானமே போதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. ரொம்ப நல்ல டவுட்டுங்க, நியாயமான கேள்வி. இந்த மாதிரி கேள்விகள் கேட்டால் தான் நம்மளும் வந்து யோசிப்போம் இல்லைங்களா. அதனால் வந்து இதை பற்றி பேசுனா நிறைய பேருக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு எனக்கே டவுட் வந்துருச்சு. அதனால தாங்க இன்றைக்கி இதையும் பற்றி பேசிகிட்டே வீடியோ பார்க்கலான்னு. இப்போ இந்த பூஜை பானையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈர துணியில் துடைக்கலான்னு தான் உட்காந்தேன். அப்புறம் பார்த்தா சரி கொஞ்சமாக கழுவிடலாம், ஏன்னா அப்படி ஒன்றும் பெருசாக அதில் அழுக்கெல்லாம் இருக்காது, டஸ்ட்டு தான். அதனால் எல்லாம் கழுவி தொடச்சி எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வியாழக்கிழமையே வச்சுருவேங்க. வியாழக்கிழமை வச்சுட்டு வெள்ளிக்கிழமை எல்லாம் புதுசு போடுறது, மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, இந்த வேலையெல்லாம் வெள்ளிக்கிழமை செய்வேன். இப்போ இந்த பழைய அந்த விளக்குல இருக்கிற பழைய அரிசி, பூ, எண்ணெய், திரி இதையெல்லாம் தொடச்சி ஒரு கவரில் போட்டு கட்டி இப்போ நம்ம பக்கத்தில் ஆறு குளம் இருந்தாலும் கோயிலுக்கு போகிற இடத்துல இருந்தாலும் அங்கே போட்டுருவோங்க. ஏன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு துணியில் அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் தொடச்சிட்டு நம்ம ஊற போடும்போது குயிக்காகவும் கழுவி முடிச்சிடலாம் பூஜை பாத்திரம்லாம். அதுக்கப்புறமா ரொம்ப வருஷத்து ஆசை மகாலட்சுமி தாயார் சிலை வாங்கி வைக்கணும்னு எங்கெங்கேயோ தேடிட்டு இருந்தேன். ஆன்லைன்லேயும் பார்த்துட்டு இருந்தேன், கடைகள்லையும் பார்த்துட்டு இருந்தேன். பூஜை பொருள்னாலே நான் கோவிலில் வாங்குறது தான் என்னோடய வழக்கம்னு கோவில் கோவிலெல்லாம் பார்த்தேன். ஆனால் மனசுக்கு பிடிக்கணும் இல்லைங்களா, அப்போ தானே நம்ம வாங்க முடியும். ஆனால் எனக்கு இந்த வாட்டி ஆன்லைனில் தாங்க அமைஞ்சாங்க, ரொம்ப பிடிச்சது வாங்கிட்டேன். இப்போ இந்த அளவுக்கு வியாழக்கிழமை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இனி அந்த நம்ம அணை விளக்கெல்லாம் போய் கழுவிட்டோம்னா வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணிடலாம். இந்த அளவுக்கு ரெடி பண்ணி கொஞ்சம் இடமெல்லாம் மாற்றி வச்சுருக்கேங்க கபோர்டில் இந்த வாட்டி. இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா ரெண்டு கையிலையும் செம்பு, கலச செம்போடையும் அதே மாதிரி மடியில் குழந்தையோடு இருப்பாங்க, ரெண்டு கையில் கத்தியும் கேடயமும் வச்சுருப்பாங்க. துர்கை, சரஸ்வதி, மகாலட்சுமி எல்லாரும் இருப்பாங்களோன்னு கூட தோணுச்சு. தாமரை மேலே ரொம்ப அழகாக உட்காந்துருந்தாங்க. மடியில் குழந்தை இருந்தனால நான் ஸ்கந்த மாதாவாக இருக்குமோன்னு எனக்கு ஒரு யோசனை. வாங்கலாமா வேண்டாமான்னு ரொம்ப வருஷமாகவே ஆன்லைனில் பார்க்குறேங்க. ஆனால் இருந்துகிட்டே தான் இருக்குது இந்த சிலை. கடைசியில் நான் வாங்கிட்டேன், எனக்கு பிடிச்சிருச்சு வாங்கிட்டேங்க. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிலர் சந்தான லக்ஷ்மிம்பாங்க, மடியில் குழந்தை இருந்தால் சந்தான லக்ஷ்மின்னு சொல்லுவாங்க. எனக்கு சரியாக தெரியல, உங்களுக்கு எந்த அம்மன் தெரிஞ்சதுனாலும் கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் இந்த க்ளீனிங் வேலை பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா இந்த சந்தன குங்குமம் வைக்கிற பவுலெல்லாம் சுத்தமாக கழுவி புதுசும் மாற்றி வச்சுருவேன். அளவாக போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம அப்பப்போ புதுசாக ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் தாங்க போட்டு வைப்பேன். அபிஷேகத்துக்கு மஞ்சள், குங்குமம், விபூதி, பன்னீர், பாலுன்னு 5 பொருள் வச்சு அபிஷேகம் பண்ணியிருந்தேங்க. ரொம்ப சந்தோஷமாக நிறைவாக இருந்தது. அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறது இது ஃபஸ்ட் டைம். அப்புறம் கமெண்ட்டில் வந்து நம்ம கொஸ்டினை பற்றி போயிடலாங்க, பார்க்கலாம். ஏன்னா தியானங்கள் சிறந்ததா இல்லை பூஜை முறைகள் சிறந்ததான்னு என்னை கேட்டால் நீங்கள் எதை சூஸ் பண்ணுவீங்கன்னு கேட்டால் நான் பூஜை முறைகளை தாங்க சூஸ் பண்ணுவேன். ஏன்னா தியானம் அப்போ சிறந்தது இல்லையான்னு கிடையாது. தியானம் மிக உயர்ந்த ஆன்மீகம்னு தாங்க அதை சொல்லணும். அது பெரிய விஷயம், அது வந்து ஒரு பெரிய ஆன்மீகம் அது. அதனால் நம்ம மாதிரி ஒரு நார்மலாக குடும்பத்தில் இருக்கிற பெண்கள், குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு, குடும்பத்தை பார்த்துட்டு, குடும்ப பிரச்சனையிலலாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற லேடிஸ் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு பூஜை முறைகள் தான் சிறந்ததாக எனக்கு படுதுங்க. அதனால் ஃபஸ்ட்டு தியானத்தை பற்றி நம்ம பார்த்துடலாங்க. நமக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை எடுத்துக்கலாம். தியானம் பண்ணுனா ஒரு அமைதி வரும், பொறுமை வரும், உடல் ஆரோக்கியம் பெறும், வலிமை அடையும், அதே மாதிரி முகம் தேஜஸ் அடையும், ஒரு அழகு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. தியானத்தில் இனி எவ்வளவோ இருக்குது, நம்ம இதை மட்டும் எடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு இதெல்லாம் பூஜை முறையிலே உணர முடியுதுந்தாங்க நான் சொல்லுவேன். நம்ம இப்போது ஒரு கோவிலுக்கு போகிறோம், வீட்டில் பூஜையில் உட்கார போகிறோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக அமைதியாகிடுவோங்க. நமக்கு அந்த கோபங்கிறதுலேருந்து நம்ம வெளியே வந்துடுவோம், பொறுமைங்கிறது வர ஆரம்பிச்சிரும். அதுலேயும் தீவிரமாக ஏதோ வாரத்தில் 2 நாள் வழிபாடுகள் பண்ணாமல் கிடைக்கிற டைமெல்லாம் சின்ன சின்ன வழிபாடுகள் தினம் வீட்டில் விளக்கேற்றுறதெல்லாம் ஃபாலோ பண்ணுறவங்க நல்லாவே அந்த அமைதிக்கு வந்துடுவாங்கங்க, அதை உணர முடியும். அதே சமயத்தில் ரெண்டாவது பார்த்திங்கன்னா தியானம் மூலியமாக உடல் ஆரோக்கியம் பெறும்ங்கிறாங்க. நம்ம வந்து பூஜைகள் வந்து எடுத்துக்கும் போது சில விரதங்கள்லாம் இருப்போம். சஷ்டிக்கு இருப்போம், பௌர்ணமிக்கு இருப்போம், அதே மாதிரி தைப்பூசம், இந்த மாதிரி நிறைய விரதங்கள் வெள்ளிக்கிழமையெல்லாம் இருப்போம். அப்படி இருக்கும்போது நம்ம உடல் ஆரோக்கியம்ங்கிறது அங்கேயே வந்துடுது. விரதங்கள் இருக்கிறதே பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்காகத்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா முகம் தேஜஸ் அடையும், ஒரு அழகு இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டா கண்டிப்பாக குளிக்கணும், நலுங்கு மாவு மஞ்சள் எல்லாம் யூஸ் பண்ணுறோம். அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் சந்தனமெல்லாம் பூசியிருப்பாங்க. கண்டிப்பாக அந்த அழகு தேஜஸ்ங்கிறது நல்லா நெத்தியில் விபூதி சந்தனம் வைக்கும்போது கண்டிப்பாக அந்த அழகும் வந்துடுது இல்லைங்களா? அதனால் எனக்கு அதுவே பெட்டர்னு தோணுச்சு. அதே மாதிரி அதில் இருக்கிற ஒரு ஆப்போசிட்டான விஷயங்களையும் பார்த்துடலாங்க. தியான முறைகளில் இருக்கிறவங்க ஒரு தனிச்சு இருக்கிற மாதிரி அவங்களாம் பார்த்திங்கன்னா ஒரு ஞானிகளாக தான் இருப்பாங்க.
அவங்க கேட்ட கொஸ்டின் என்னென்னா, அந்த சிஸ்டர் தியானமே போதும் பூஜை வேண்டாமான்னு கேட்டாங்க. அப்போ பூஜையே பண்ணாமல் தியானத்து மூலியமாகவே நம்மளுடைய கோரிக்கையை அடைஞ்சிட முடியுமான்னு. அப்படி அடையணும்னா அது முறையான தியானம் இருக்கணும் இல்லைங்களா? தியானத்தில் வந்து ஏதோ 7 சக்கராலாம் ஓப்பன் ஆகும், ஒவ்வொரு லெவல்லையும் ஒவ்வொரு மாதிரி நம்ம உடல் மாற்றம் அடைஞ்சு உடலை வந்து வருத்தி அதுக்கப்புறம் வலிமை அடையிற ஒரு நிலைன்னு சொல்கிறாங்க. அதில் நம்ம மாதிரி ஃபேமிலி லேடிஸ்க்கு ஒத்து வருமானா கண்டிப்பாக முடியாது. அதே மாதிரி முறையான தியானம்னா காலையில் அதிகாலையில் 3 மணிக்கு எந்திரிச்சு குளிர்ந்த தண்ணியில் குளித்து அதுக்கப்புறம் சுத்தமான இடத்த ஒரு ரெடி பண்ணி சாம்பிராணி ஊதுபத்தி விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு முறையாக இருக்கிற முறைகள் தியான முறைகள். ஆனால் சிலரெல்லாம் முகம் கை கால் கழுவிட்டு நம்ம ஒரு இடத்த சூஸ் பண்ணி அங்கே உட்காந்து தியானம் இருக்கலாங்கிறாங்க. அப்படி ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகும்னு நான் யோசிச்சேன்னா, நம்ம அதே மாதிரி பண்ணிவிட்டு கம்முன்னு போய் உட்காந்துருவோம். அது வந்து சரிப்படுற மாதிரி தெரியலிங்க. ஆனால் பூஜைன்னு ஒன்று இருந்ததுன்னா நம்ம காலையில் எந்திரிக்கணும், இந்த வேலையெல்லாம் செய்யணும்னு சொல்லி நம்ம உடல் வந்து ஒரு சுறுசுறுப்புக்கு உள்ளாக்கப்படும், வீடு சுத்தமாகும், நம்மளும் சுத்தமாகும், வீட்டில் இருக்கிறவங்களுடைய ஆரோக்கியமும் மேம்படும்.
இது மாதிரியெல்லாம் நம்ம இருக்கணுங்கிறதுக்காக கூடயும் பெரியவங்க வந்து இந்த மாதிரி பூஜை முறைகள் நாள் கிழமைகளெல்லாம் உண்டாக்கி வச்சுருப்பாங்கன்னு கூட எனக்கு தோணுனால நம்ம பூஜை முறைகளை எடுத்துக்கலான்னு. இன்னொன்று வந்து தியானத்தில் வந்து மனசை ஒருநிலைப்படுத்தி ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம இருக்கிற விஷயம் தியானம். ஆனால் நமக்கு ஒரு விஷயமா இன்றைக்கி மனசில் இருக்குது, ஓராயிரம் பிரச்சனைகள் இருக்குது. குடும்பத்தை பார்க்கணும், வீட்டை பார்க்கணும், குழந்தைங்கள பார்க்கணும், பிஸ்னஸை பார்க்கணும், சொந்த பந்தங்களை பார்க்கணும். இத்தனை பிரச்சனைகளை நம்ம சிந்திக்கும் போது நம்ம மனசில் எப்படி ஒரு நிலைங்கிறது வரும்? அப்போது நம்ம கடவுள்கிட்ட வந்து அது முறையிடுறது தாங்க வழி. எந்த ஒரு இடத்துல ஒரு பெண் பல பேர்னால கோவப்படுத்தப்பட்டாலும் அந்த இடத்துல கூட கோவப்படாமல் அமைதியாக நம்ம வர்றோம் பார்த்தீங்களா, அங்கேயே தியானம்ங்கிறது பாதி வந்துருச்சுருந்தாங்க நான் சொல்லுவேன். அதனால் நீங்களும் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைங்க அதையெல்லாம் தாண்டி எனக்கு கோவம் வருது, சில நேரத்தில் என்னை கோவப்படுத்துகிற மாதிரி பண்ணுறாங்கன்னா அந்த நேரத்தில் மனசுக்குள்ளே நீங்கள் அரோகரா அரோகரான்னு சொல்ல ஆரம்பிச்சிருங்க. நான் இதை கிண்டலுக்கு சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, நான் சீரியஸாக தான் சொல்கிறேன். சிஸ்டர்ஸ் கிட்ட வீட்டில் பேசுகிற மாதிரி தான் உங்கள்கிட்டையும் பேசுகிறேங்க. ஏன்னா வந்து நான் அப்போவும் அந்த ஐயனை தான் நம்ம கூப்பிடுறோம், அவர் கண்டிப்பாக நம்மளுக்கு நல்ல வழி தான் விடுவார். அப்படி சொல்லும்போது மனசுக்குள்ளே நமக்கு ஒரு சிரிப்பு கூடயும் வரலாம். அதே சமயத்தில் வந்து மனசு கொஞ்சம் அந்த கோவத்துலேருந்து வெளியவும் போயிடும், அந்த பிரச்சனையிலேருந்து வெளியும் போயிடும். முருகா முருகான்னு சொல்லி நீங்கள் ஒரு தீவிரமாக ஒரு பிரச்சனையில் உட்காந்து யோசிக்கிறீங்கன்னா அதுக்குண்டான சொல்யூஷனும் வந்துருங்க. அதுவே ஒரு சின்ன தியானம் தான், அப்படியும் இருக்கலாம்னு எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி பேசலாம். பாய்.